Welcome to Sai kanish Media. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னா கல்லின் கதை. என்ன வித்தியாசமான டாபிக் எடுத்திருக்கேன்னா, ஒரு சாதாரண கல்லு தானே அப்படிங்கிறத நினைக்கிறோம். அந்த ஒவ்வொரு கல்லுக்கும் ஒவ்வொரு மதிப்பு இருக்கு. அந்த கல்லை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்றோம், அதை வந்து எந்தெந்த மாதிரி யூஸ் பண்றோம், அதை எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் நமக்கு வந்து என்ன மாதிரி பயன்களை கொடுக்குது, நன்மை தீமை, அப்புறம் கல்லோட நிலைமை, இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம் இந்த கதையில். பார்த்தீங்கன்னா கல்லில் வந்து இது வந்து நான் வந்து ஒரு கதை மாதிரி அதை புரிஞ்சுக்கிறதுக்கு வேண்டி தான் நான் சொல்கிறேனே தவிர்த்து விழிப்புணர்வுக்காக மட்டுமே. இப்போ ஒரு கல்லுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா என்ன மாதிரி கல்லுலாம் இருக்குன்னா, வைரக்கல் இருக்குது, மாணிக்க கல் இருக்குது, நாகமணி கல் இருக்குது, கருங்கல் இருக்குது, செங்கல் இருக்குது, அப்புறம் பார்த்தீங்கன்னா பித்தப்பை கல் இருக்குது, ராசி கல் இருக்குது, எல்லாமே இருக்குது. அதில் வந்து நம்ம ஒவ்வொரு கல்லையும் எப்படி எந்த விதத்தில் எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம படிக்கும்போது 1ஆம் கிளாஸ், அதாவது 1ஆம் வகுப்பு நம்ம படிக்கும்போதே நம்ம ஆசிரியர் வந்து நமக்கு வந்து காக்கா கதையை கூழாங்கல்ல வந்து தண்ணியில் நிரப்பி தான் காகம் வந்து தண்ணி குடிச்சுதான். அதுல இருந்தே, அதாவது 1ஆம் வகுப்பு ஆசிரியர் வந்து ஒரு மாணவருக்கு ஃபர்ஸ்ட் சொல்லி கொடுக்கக்கூடிய கதையை பார்த்தீங்கன்னா, கூழாங்கல் தண்ணி குடிக்கிறதுக்காக தண்ணி தாகமா இருக்கக்கூடிய காகம் வந்து தண்ணி குடிக்கிறதுக்கு கூழாங்கல்ல அந்த தண்ணிக்குள்ள போட்டு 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 தண்ணியை மேலே வர வச்சு அந்த தாகத்தை வந்து காக்கா வந்து அது தீர்த்துக்கும். அதுல இருந்தே நம்ம ஒரு மாணவருக்கு கற்றுக் கொடுக்குறோம். அந்த அதே கல்லை நம்ம வேற எல்லா விஷயங்கள்லையும் பயன்படுத்தலாம். நம்ம பயன்படுத்தக்கூடிய விதம்னு இருக்கு. அதுல நன்மை பயக்கக்கூடிய விதத்துக்கு அந்த கல்லை யூஸ் பண்ணலாம், தீமை விளைவிக்கக்கூடிய விஷயத்துக்கும் நம்ம பயன்படுத்தலாம். எந்த முறையில கல்லை வந்து யூஸ் பண்றோம் அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். அதுல பாத்தீங்கன்னா வைரக்கல். வைரக்கல் வந்து ஒரு ஒரு ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃபுக்கு வந்து கிஃப்ட் பண்றாங்களா, வைரக்கல்ல கம்மல் பண்றாங்களாம். அதே இது பேராசையா எப்பவுமே நீங்க வந்து வைரக்கல்ல தான் கிஃப்ட் பண்ணணும்னு நினைச்சா என்ன முடியுமா? முடியாது. அதே மாதிரி வைரக்கல்லோட மதிப்பு வந்து அதிகம் அப்படின்னு நினைச்சிட்டு வைரக்கல்லை வந்து கடத்தலாம், கடத்தல் வேலைக்கு நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சா நம்மளுடைய எண்ணம் வந்து கல் வந்து எப்படி நம்ம எதை எப்படி எப்படி யூஸ் பண்ணணுமோ அப்படி எப்படி தான் யூஸ் பண்ணணும். கடத்தலுக்கு யூஸ் பண்ணலாமான்னு யூஸ் பண்ணா உன்னோட சிந்தனையில தப்பு இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. இப்போ ஒரு கல்லை வந்து நம்ம வந்து வீடு கட்டுறதுக்கு யூஸ் பண்ணலாம். எதையாவது குறிப்பாத்து, இப்போ மாங்காவை குறிப்பாத்து அடிக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்றோம். அந்த மாதிரி விஷயங்களுக்கு யூஸ் பண்ணா நன்மை பயக்கும். ஆனா அதே கல்லை வந்து அடுத்தவங்களோட அழிவுக்கு யூஸ் பண்ணதுக்கோ, இல்லை வந்து ஒரு பெரிய அணை இருக்குங்க, அந்த அணையில ஒரு ஓட்டை இருக்கும், அந்த ஓட்டையை அடைக்கிறதுக்கு வந்து ஒரு கல்லை வச்சு மண்ணை வச்சு நம்ம அடைப்போம். அந்த மாதிரி ஒரு நல்வினைக்கு வந்து நம்ம பயன்படுத்தணும்னா அது தப்பு கிடையாது. ஆனா அதே இது ஒரு சுத்தமான ஒரு இதை வந்து நம்ம வந்து எதுக்காக நம்ம அந்த கல்லை யூஸ் பண்றோங்கிறதான் விஷயம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா ராசிக்கல், ராசிக்கல், வசியக்கல் அந்த மாதிரிலாம் இருக்கு. ராசிக்கல்லுன்னு பார்த்தீங்கன்னா ராசியா நம்ம ராசிக்கு நம்ம ராசிக்கல் போடணும் அப்படின்னு நினைக்கிறது தப்பு இல்லை. ஆனா அதே இது வசியக்கல்லுங்கிறது வந்து தப்பான முறை. அவங்கள வசிய செய்யணும், அதை வந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நன்மை பயக்கக்கூடிய விஷயமா இருந்தா அதை வந்து நம்ம செய்யலாம். இல்லாட்டா அந்த மாதிரி விஷயங்களுக்கு வசியக்கல் அந்த மாதிரி இதெல்லாம் யூஸ் பண்ண கூடாது அப்படிங்கிறதும் முக்கியம். ரெண்டாவது என்னன்னா, சில மாணவர்கள் வந்து மந்தமா இருப்பாங்க, சில மாணவர் வந்து நல்லா ஆக்டிவா இருப்பாங்க. அதனால சில ஆசிரியர் வந்து மாணவர்களை எப்படி வந்து சில நேரத்துல திட்டுவாங்கன்னா, என்ன கல்லு மாதிரி இருக்க, மண்ணு மாதிரி இருக்க. அந்த மண்ணு கல்லுக்கும் உயிர் இல்லை, அது தன் வாயை விட்டு அழ முடியல. ஏன்னா நம்ம ஒரு இடத்த குறிப்பாத்து அடிக்கிறோம், அடிக்கும்போது நம்மளோட டார்கெட்ல என்ன இருக்கு, அந்த கல்லை வச்சு நம்ம மாங்காவை அடிச்சிட்டோம் அப்படின்னு மட்டும் தான் நினைக்கும். அந்த அடிபடும் போது அந்த கல்லுக்கு வலிக்குமா நம்ம என்னைக்குமே நினைச்சது இல்லை. அதனால நம்ம வந்து நீ கல்லு மாதிரி இருக்க அப்படின்னு சொல்றாங்கன்னா அதை நம்ம வந்து புரிஞ்சுக்கக்கூடிய விதம் இருக்கும். கல்லு மாதிரி கல்லுக்கு வந்து பேசக்கூடிய தன்மை கிடையாது, மாணவர்களுக்கு வந்து பேசக்கூடிய தன்மை இருக்கு. நம்மளை வந்து கல்லு போல அப்படின்னு ஒரு ஆசிரியர் சொல்லிட்டாங்கன்னா நம்ம அந்த போல இருக்கக்கூடாதுமா, இப்படி நம்ம ஆக்டிவா நீ இருக்கணும், எதுனாலும் வாய் திறந்து பேசணும் அப்படிங்கிறத நல்லபடியா அதை புரிய வைக்கக்கூடிய விதத்துல நம்ம ஆசிரியரா இருந்தாலும் சரி, பேரண்ட்ஸா பெற்றோர்களா இருந்தாலும் சரி, நம்ம வந்து அதை சொல்ற விதம்னு இருக்கு, சொல்ற மாதிரி நம்ம சொல்லணும். அதே மாதிரி ஒரு கல்லை வந்து அணையை வந்து அணையில் உள்ள அணை வந்து அந்த கல்லை வச்சு அடைக்கலைன்னா தண்ணி வந்து வெளியே போயிரும். அப்போ ஒரு அந்த அணை வந்து ஓட்டை, சின்ன ஓட்டை இருக்குது, அந்த ஓட்டையை அடைக்கிறதுக்கு நம்ம கல்லை யூஸ் பண்ணோம்னா தப்பு கிடையாதுங்க. அதே மாதிரி அந்த கல் வந்து அடைச்சு மண்ணை அடைச்சோம்னா இந்த ஊர் வந்து அழியாம இருக்கும். ஏன்னா அவ்வளோ பெரிய அணை, அந்த அணையில இருக்கக்கூடிய தண்ணி வந்து சின்ன ஓட்டையா இருக்கும் போதே சின்னதா கல்லை வச்சு சிமெண்ட் வச்சு மண்ணு வச்சு பூசி விட்டுட்டோம்னா அந்த ஊரே வந்து அழிஞ்சு போகாம இருக்கிறதுக்கு அந்த கல்லை யூஸ் பண்ணலாம். அதே நேரத்துல அந்த கல்லை வச்சு நம்ம வந்து அடைக்க ஆரம்பிக்கும் போது ஏதாவது ஒரு இன்னொருத்தவங்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியதா இருந்தா அந்த செயலை வந்து செய்யாதீங்க. மன வருத்தத்தை யாருக்குமே உண்டு பண்ணாதீங்க, அது நமக்கும் நல்லது. ஏன்னா செய்வினை இருக்கு, பிறவினை இருக்கு, தன்வினை இருக்கு, வீழ்வினை இருக்கு, பொருள் வினை இருக்கு. நம்ம ஒவ்வொரு வினையும் எதற்காக யூஸ் பண்றோம்னு இருக்கு. இது இந்த அத்தனை வினைக்கும் கல்லை வந்து ஒரு பொருளா எடுத்துக்கலாம். அதனை ஒரு கல்லை வச்சு ஒரு செய்வினைக்கு செய்ய போனோம்னா ஒரு சிலையா செதுக்கலாம். அது ஒரு கல்லை வச்சு நம்ம வந்து ஒரு பொருளை உருவாக்குறதுக்கு அது நம்ம யூஸ் பண்றோம், செய்வினை. அப்ப வீழ்வினை, ஒருத்தனை வீழ்த்ததுக்கு இதை வந்து குறிப்பாத்து வீழ்வா அதை அடிக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்றோம். அதை யார் அடிக்கிறதுக்கு அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். முதல்ல நல்ல வினைக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். அந்த கல்லை குறிப்பாத்து அடிக்கும் போது ஒருத்தங்களுக்கு ரத்த காயம் வர மாதிரி இருக்குன்னா அந்த மாதிரி தீய வினைக்கு வந்து நம்ம கல்லை வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அதை வந்து தெளிவா நம்ம வந்து புரிஞ்சு செயல்படுத்தணும்.
நீர்மட்டத்தின் உயரத்தை வந்து ஒரு <clears throat> ஜாடியில தண்ணி இருக்குது, அந்த தண்ணியோட நீர்மட்டத்தை மேலே கொண்டுட்டு வரணும்னா ஒரு காகம் எப்படி தந்திரமாக கூழாங்கல்லை நிரப்பி தண்ணியை மேலே கொண்டு வந்து தாகத்தை அன்னைக்கு வந்து தீர்த்து கொண்டது அப்படின்னு நம்ம 1ஆம் வகுப்பு ஆசிரியர் நமக்கு கற்றுக் கொடுத்த பாடத்தை நல்ல விதத்துக்கு மட்டுமே, அடுத்தவர்களுக்கு தீங்கு விளைவிக்க கூடாது அப்படிங்கிறத மனசுல உறுதியா கொண்டுட்டு அந்த கல்லுதானே அப்படிங்கிற மாதிரி நினைக்காதீங்க. கல்லை நல்ல விதத்துக்கு மட்டுமே யூஸ் பண்ணுங்க. இந்த குட்டி கதையில நிறைய பொருள் விளக்கம் நிறைய இருக்கு. ஒரு கல் வச்சு நம்ம ஒரு தெருவில் வந்து மறைச்சிருப்பாங்க. ஏன்னா தெருவில் வந்து ஏதாவது வேலை நடக்கும், அப்ப இந்த வழியா நீங்க செல்லாதீங்க அப்படிங்கிறதுக்காக கல்லை வச்சு மறைச்சிருப்பாங்க. அப்படி மறைச்சா தப்பு கிடையாது. ஏன்னா அந்த வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த கல்லை எடுத்து மாத்திடுவாங்க, அதனால வந்து தப்பு கிடையாது. அதே இது சிலவங்க வந்து தன்னலத்துல என்ன செய்வாங்கன்னா, இது நம்ம வந்து நம்ம சொத்து, நம்ம சொத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய இடத்த நம்மளே வளைச்சு போட்டுக்கலாம். தன்னலத்துல என்ன செய்வாங்க, அங்க கல்லை வச்சு அப்படியே மறைச்சு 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 மூடிடுவாங்க. மூடி அந்த இடத்தையும் நம்ம இடமா யாருமே யூஸ் பண்ணாம இருந்துட்டாங்கன்னா நம்ம வீட்டுக்கு பக்கத்திலேயே அந்த இடம் வர்றதுனால நம்மளே யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் தன்னலத்துக்காக அந்த கல்லை வச்சு மறைச்சு அந்த கல்லை வந்து மறைக்கிறதுனால நமக்கு நல்லதா இருக்கும், அப்புறம் அந்த இடத்த நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், அந்த மாதிரியும் யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி கல்லை வந்து எதற்காக பயன்படுத்துகிறோங்கிறது ரொம்ப முக்கியம். சாதாரண கல்லு தான் நினைக்காதீங்க, கல்லுலேயும் நிறைய விஷயம் இருக்கு. கல்லை எதுக்கு பயன்படுத்துகிறோன்னு இருக்கு. டேக்கர். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது ஒரு கல்லின் கதை. கல்லின் கதைன்னு மட்டும் பார்க்காதீங்க. அந்த கல்லுக்கு வந்து வாய் விட்டு அழ முடியாது. ஆனால் அந்த கல்லை வந்து நம்ம எப்படி பயன்படுத்துவோங்கிற நம்ம வந்து அதை நல்ல விதத்துக்கு மட்டுமே யூஸ் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Bye, see you, take care.